மறவார் இயேசு மறவார், உன்னை ஒரு இமை பொழுதிலும் மறவார். மறவார் இயேசு மறவார், உன்னை உருவாக்கிய இயேசு மறவார்.
மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலே வர வாசிக்கிறோம். உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆதியிலே வார்த்தையாயிருந்தவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவாக இந்த உலகத்தில் அவர் கடந்து வந்தார். அவருக்குள்ளாக ஒரு ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாக காணப்பட்டது. அந்த அவர் ஒளியாய் இருந்தார். அதுவும் சாதாரண ஒளி அல்ல, மெய்யான ஒளியாய் இந்த உலகத்திற்கு கடந்து வந்தார். இருண்ட காலத்திலிருந்த ஜனங்களுடைய வாழ்க்கை இருளாகவே காணப்பட்டது. வாழ்க்கை முழுவதும் சமாதானம் இல்லை. பாவத்தின் அடிமைத்தனம், கசப்பும் வெறுப்புமாக இருந்த ஒரு இருண்ட காலத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை அடையும்படி நீதியின் சூரியனாக இந்த உலகத்திற்குள்ளாக அவர் கடந்து வந்தார். அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது. இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. வெளிச்சம் எப்பொழுதும் இருளை முற்றிலுமாக அகற்றிவிடும். அதுபோலதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எங்கெங்க அவர் கடந்து சென்றாரோ, எங்கெல்லாம் இருந்தாரோ, அந்த இடங்களில் காணப்பட்ட சகல விதமான இருளும் முற்றிலுமாக அகன்று போனது. இன்றும் அந்த மெய்யான ஒளியாக இயேசு கிறிஸ்து உங்களுடைய உள்ளத்திலும் வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் அவர் இருப்பார் என்றால் உங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற சகல விதமான இருளும் முற்றிலுமாக அகன்று போகும். ஒரு அறையை முழுவதுமாக அங்கே இருக்கிறதான கதவுகளையும் ஜன்னல்களையும் நாம் அடைத்தோமானால் அந்த அறை முழுவதும் இருளாக தான் காணப்படும். வெளியே காணப்படுகிற அந்த சூரியனுடைய வெளிச்சம் இருந்தாலும் அறை முழுவதும் பூட்டப்பட்டதாக இருக்கும் பொழுது மிகவும் இருண்டுதான் காணப்படும். ஆனால் ஒரு சிறிய துவாரமோ ஒரு சிறிய இடைவெளியோ அந்த ஜன்னலிலோ கதவுலோ இருக்கும் என்றால் வெளியே இருக்கிறதான அந்த வெளிச்சம் அந்த அறைக்குள்ளாக ஊடுருவி கடந்து வரும். இது போலதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் உங்களுடைய உள்ளத்திலே கடந்து வர அவர் வாசற்படியில் காத்து கொண்டிருக்கிறார். அவருக்கு உங்களுடைய உள்ளத்திலே நீங்கள் இடம் கொடுப்பீர்கள் என்றால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கை பிரகாசமாகும். யோவானும் அந்த ஒளியாகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் சாட்சி கொடுத்தார். பழைய ஏற்பாட்டு காலத்தில் உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமா இருக்கிறது என்று சொல்லி சங்கீதங்களில் எழுதப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் இப்பொழுது அந்த வார்த்தையாகிய இயேசுவே நமக்கு வெளிச்சமாக கடந்து வந்தார், ஒளியாய் கடந்து வந்தார். அந்த ஒளி எந்த மனுஷனையும் எப்பேற்பட்ட மனுஷனையும் பிரகாசிப்பிக்கும், எந்த இருதயத்தையும் கரைய செய்யும். அவன் எப்பேற்பட்ட மனிதனாக காணப்பட்டாலும் மெய்யான ஒளியாகிய இயேசு அவருடைய வாழ்க்கையில் அவர் கடந்து வந்து அவனை சந்திப்பார் என்றால் அந்த நேரமே அவனுடைய வாழ்க்கையில் காணப்படுகிற சகல விதமான இருளின் அதிகாரத்தையும் சகல விதமான பாவ கரைகளை முற்றிலுமாக நீக்கி அவனுடைய வாழ்க்கையில பிரகாசத்தை, ஒரு ஒளியை கொடுப்பதற்கு அவர் வல்லமுள்ளவராய் காணப்படுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இந்த மெய்யான ஒளியானது ஒவ்வொருடைய உள்ளத்திலும் ஒளியாய் பிரகாசிக்கும்படியாக தெய்வ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். அவருடைய கரத்தில் நம்மை தாழ்த்துவோம். இந்த உலகத்திற்கு மெய்யாக ஒளியாய் பிரகாசிக்கும்படியாய் கடந்து வந்ததான ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையிலும் உங்களுடைய குடும்பத்திலும் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கை ஒரு பிரகாசமாக காணப்படும், உங்கள் வாழ்க்கை ஒரு தீபமாய் காணப்படும். இருளில் இருந்த ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டது போல ஒருவேளை உங்கள் வாழ்க்கை இருளின் பாதையாய் காணப்படுமானால் இயேசுவுக்கு உங்கள் இருதயத்தில் இடம் கொடுங்கள். உங்கள் வாழ்க்கை பிரகாசத்தை கண்டடையும்படியாய் இந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு கிருபை செய்வார். இந்த பரிசுத்த நாளிலும் தேவ சமூகத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். தேவனுடைய பிரசன்னம் உங்களை வழிநடத்தும், பாதுகாக்கும். ஜெபிக்கலாமா? உங்களை நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திர ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையை கேட்டு தம்முடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உலகத்திலே ஒளியாய் கடந்து வந்தீர். இருளில் கிடந்த ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டது போல நாட்கள் அநேகர் இருளின் பாதையிலே என்ன செய்வோம் என்று சொல்லி தவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தேவன் நீர் ஒளியாய் கடந்து போவீராக. அவருடைய வாழ்க்கை ஆண்டவர் பிரகாசம் அடையத்தக்கதாய் கர்த்தர் நீர் கிருபை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். சகல விதமான இருளின் அதிகாரத்தையும் கர்த்தர் முற்றிலுமாக மாற்றுவீராக. ஒரு தெய்வீக பிரசன்னம், ஒரு தெய்வீக வல்லமை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கடந்து செல்லட்டும் ஆண்டவரே. இன்றிலிருந்து ஒவ்வொருவரும் இந்த உலகத்திலே ஆண்டவரை பிரகாசிக்கிறவர்களாக, அநேகருக்கு வெளிச்சத்தை காண்பிக்கிறவர்களாக, ஒளிகளாய் தீபங்களாக சுடர்விட்டு எரிகிற விளக்கை போல எழும்பி பிரகாசிக்க தகப்பன் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வீராக. அப்படிப்பட்ட ஆண்டவரை ஒவ்வொரு நாள் பற்றி கொண்டு வாழ தகப்பன் கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
உருவாக்கிய இயேசு மறவார், மறவார், இயேசு மறவார். உன்னை ஒரு இமை பொழுதிலும் மறவார், மறவார், இயேசு மறவார். உன்னை உருவாக்கிய இயேசு மறவார்.